வணக்கம் நண்பர்களே, Palestine அப்டேட் அண்மை செய்திகள் இன்றைக்கி என்ன அப்படின்றத பார்ப்போம். அதில் முக்கியமான செய்திகள்லாம் இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா, 2 நாட்களுக்கு முன்பு சாயித் ராசி அப்படின்னு சொல்லி ஒரு ஈரானின் தளபதி கொல்லப்பட்டார். அதை தொடர்ந்து அதற்கு எதிர்வினையாக என்ன செய்யப்பட்டது, என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா, பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோடய Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. முதல் நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் நாட்டுக்குள்ளேயே போய் நெத்தன்யா அப்படின்ற ஒரு நகரில் ஒரு மொசாட் தளபதி கொல்லப்பட்டார். கார் பாம் மூலமாக கொல்லப்படுகிறார். எப்படி கொல்லப்படுகிறார், ஏன் கொல்லப்படுகிறார், இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போது அவர்கள் கொன்றது வந்து ஒரு ஈரானின் தளபதியை கொன்னுட்டாங்க. அந்த iran தளபதி ஒரு சுற்றுப்பயணம் விஷயமாக சிரியா வந்திருக்கிறாரு. இவர்கள் தேவையில்லாமல் போய் டமாஸ்கஸ், அதாவது சிரியாவின் தலைநகருக்கு பக்கத்திலேயே ஒரு பகுதியில் அவர் இருந்த இடத்துல போய் பாம் பண்ணி கொன்னுட்டாங்க. இதை செய்வதன் மூலமாக அவர்கள் என்ன செய்ய நினைத்தார்கள்?
அமெரிக்கா உள்ளே வந்துடும் அப்படின்னு யோசித்தாங்க. ஏன்னா தன்னுடைய நாட்டின் தளபதியை கொன்று விட்டார்கள் என்றால் iran சும்மா இருக்காது, iran நேரடியாக களத்தில் இறங்கும். அப்படி களத்தில் இறங்கினால் பாருங்க, வேற ஒரு நாடு உள்ளே வந்துருச்சு, நம்ம இப்போ எப்படி நீங்கள் சும்மா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை உள்ளே கூப்பிடலாம், உள்ளே இழுக்கலாம் அப்படின்ற வேலைக்கு தான் அவர்கள் இந்த வேலையை செய்தார்கள். ஆனால் iran பதட்டமடையவில்லை. அவங்க எதிர்பார்த்தது iran பதட்டமாகும், டென்ஷன் ஆகி ஏதாவது தப்பு பண்ணுவாங்க, பண்ணாங்கன்னா அதாவது சண்டையில் நேரடியாக ஈடுபடுவார்கள், ஈடுபட்டால் அமெரிக்காவை உள்ளே கூட்டு வந்துடலாம் அப்படின்றது அவர்களது திட்டமாக இருந்தது. ஆனால் இவர்கள் கொடுத்த பதிலடி எப்படின்னா, நான் உன் நாட்டுக்குள்ளேயே வந்து நான் நினச்சா என்ன வேணால் செய்ய முடியும் பார்த்துக்கோ அப்படின்னு செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ அந்த அவர் வந்து தளபதி, அவர் காலையில் எங்கே இருப்பார், மத்தியானம் எங்கே இருப்பார், சாயங்காலம் எங்கே இருப்பாருன்னு எல்லா ஷெடியூலும் பப்ளிக்காகவே அவைலபிளாக தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரகசியமாக எல்லாம் பயணம் மேற்கொள்வது இல்லையே, அவர் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு தானே வர்றார். அப்போ அவரது பிரச்சனை, அவரோட வேரபவுட்ஸ், அதாவது அவர் எங்கே இருப்பார் எப்படி இருப்பார்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரொம்ப சுலபம். ஆனால் இந்த இடத்தில் மொசாட்டுக்கு விழுந்த மரண அடி என்ன அப்படின்னா, இவ்வளவு நாளாக சொல்லப்பட்டது மொசாட் என்பது ஒரு அசைக்க முடியாத தகர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய உளவுத்துறை நிறுவனம் அப்படின்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இது ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு சிரியாவில் உடைக்கப்பட்டது. ஏன்னா மொசாட் உளவாளியாக ஒருத்தரை ரெடி பண்ணுறாங்க, எலியா கோஹென் அப்படின்னு பேர். அவரை என்ன பண்ணி இங்கேருந்து கொண்டு போய் அர்ஜென்டினாவில் விட்டு, அர்ஜென்டினாவில் அவர் ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதுக்கு ஒரு பல வருஷமாக வேலை செஞ்சாங்க. அவர் அர்ஜென்டினாவில் ஒரு முஸ்லீம் இவராக வணிகராக ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்ற மாதிரிலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அங்கேருந்து அவர் வந்து சிரியாவுக்கு குடிபெயர விரும்பினார் அப்படின்ற மாதிரியும் சிரிய நாட்டு மக்களே வந்து அவரை அங்கே வந்து சேர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்து அதுக்கப்புறம் உள்ளே புகுந்து அவர் அரசாங்கத்துக்குள்ளேயே இராணுவ மந்திரியெல்லாம் ஆனார். ஆனாலும் கடைசியாக கண்டுபிடிச்சி தூக்கி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, வேறொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உளவாளியை பிடிச்சா கூட பரவாயில்ல, மொசாட்டின் ஒரு முக்கியமான ஒரு தளபதியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை israel நாட்டுக்குள்ளே வச்சே பிடிச்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு உளவாளியின் வேர் அபவுட்ஸ் எப்படி நமக்கு தெரியும்? அவர் எங்கே இருப்பார், எப்படி இருப்பார், என்ன பேரில் இருப்பாருன்னு கூட தெரியாது. புரியுதுங்களா? ஒரு உளவாளின்னு சொன்னால் அவருக்கு ஒரு 10 பேர் இருக்கும், 10 பாஸ்போர்ட் இருக்கும், ஒரு 20 வேறு வேறு பேரில் கிரெடிட் கார்டுகள் இருக்கும், பல்வேறு அடையாளங்களில் இருக்கும். அவரோட ஒரிஜினல் பேர் என்னன்றது அவர் ஒருவரை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை கண்டுபிடிச்சு கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு தூக்கிட்டாங்க.
அப்படின்றது ஒரு பெரிய செய்தி. ஏன்னா அவர் வந்து ஏதோ ஒரு தங்கியிருந்த வீட்டில் போயெல்லாம் கொல்லலை, அவர் காரில் ஒரு இடத்துக்கு எங்கேயோ வந்திருக்கிறாரு, அந்த இடத்துல வச்சு அடிச்சிருக்காங்க. அப்போ இந்த செய்தியில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன, ஒரு உளவாளி அப்படின்றது அவர் யாருன்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காங்க, அவரது ரெகுலர் ஷெட்யூல் என்னன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. புரியுதா? ரெகுலர் ஷெட்யூல் தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு நாள் அவரை கொன்னுட்டாங்க அப்படின்னும் கொல்லலை. அதுவும் எப்படி கொண்டிருக்காங்க, கரெக்டாக இந்த தளபதி இறந்த மறுநாள், கரெக்டாக 24 ஹவர்ஸ் கூட ஆகலை, கரெக்டாக மறுநாள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆளை தூக்கிட்டாங்க. அப்போ இதன் மூலமாக அவர்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன, நீ வந்து மொசாட்டு மிகப்பெரிய உளவு நிறுவனம் அப்படி இப்படின்லாம் சொல்லி தெரியலாம், ஆனால் உன்னுடைய உளவுத்துறையை நாங்கள் அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்ட்லேயே ஹேண்டில் பண்ணுவோம். ஒவ்வொரு உளவாளிகளும் எங்கே இருக்காங்க, அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த நிமிஷத்தில் அவங்க என்ன வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறானா, சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறானா, இல்லை கேர்ள் ஃப்ரெண்டு கூட சுற்றிட்டு இருக்கிறானான்ற வர என்னால் கண்டுபிடிக்க முடியும், எனக்கு எல்லா டேட்டாவும் தெரியும், என்னுடைய ஆட்கள் அவ்வளோ பேர் இஸ்ரேலில் இருக்கிறாங்க பார்த்துக்கோ அப்படின்னு இவர்கள் iran வந்து தன்னுடைய உளவுத்துறையோட பலத்தை காமிச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆளை கொன்ன அடுத்த 24 மணி நேரத்தில் நான் உன் ஏரியாக்குள்ளே புகுந்து உன் ஆள், அதுவும் உளவாளி ஒருத்தனை தூ. இப்போ நெத்தன்யாகுவை கொண்டிருந்தா கூட அது ஒரு பெரிய செய்தி கிடையாது. ஏன்னா அவர் ஒரு பிரதமர், அவர் எங்கே போவார் எங்கே வருவார் எல்லாமே தெரியும். பிரதமரின் பாதுகாப்பு படையில் இருந்த வீக்னஸ் காரணமாக கொல்லப்பட்டார் அப்படின்ற மாதிரி செய்தி முடிஞ்சிடும். இங்கே வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு உளவாளியை எப்படி ட்ராக் பண்ணான்னு எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. மொசாட்டில் உள்ள சும்மா ஒரு கிளார்க்கெல்லாம் கிடையாது அவர், சரியா? அவர் ஒரு முக்கியமான உளவாளி. அப்போ அவரையே தூக்க முடியுது அப்படின்னு சொன்னால் ஈரானோட உளவுத்துறை இஸ்ரேலுக்குள் எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கிறது அப்படின்றது இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. சரி, மூணாவது இஸ்ரேல் இதை தாண்டி என்ன வேலை செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் செஞ்சாங்களா யார் செஞ்சாங்கன்னு தெரில, டெல்லியில் இருக்கும் இஸ்ரேலோட தூதரகத்தில் ஒரு சின்ன வெடி விபத்து மாதிரி ஏதோ நடந்திருக்கு. கொஞ்சம் வெடிகுண்டுகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிக்கல் வருது. என்னென்னா, iran வந்து இஸ்ரேலோட இந்த பகுதிக்குள்ளே பூந்து, ஐ மீன் டெல்லியில் வந்து இஸ்ரேலோட எம்பசியை தாக்கிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த கேள்விக்கு என்ன பதில் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இதே போலவே பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கக்கூடிய israel எம்பசியில் ஒரு தாக்குதல் நடந்தது. சரியா? அப்போ வந்து israel என்ன சொல்லுச்சுன்னா, இது பாலஸ்தீனியர்களின் தாக்குதல் அப்படின்னு சொல்லி முதல்ல அறிக்கையெல்லாம் விட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இவங்களே இவங்க ஆளுங்களை வச்சுக்கே குண்டு போட்டிருக்காங்க. புரியுதா? எப்படி நம்ம பிஜேபிக்காரங்க எல்லாம் சொல்லுவாங்களே, எங்கள் வீட்டில் பெட்ரோல் குண்டு போட்டாங்கன்னு இவங்களே போட்டு அப்புறம் இவங்களே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் அவங்களே மாட்டிப்பாங்கல்ல, அது மாதிரி லண்டனில் ஒரு ஏற்கனவே இவர்கள் செய்த சம்பவம்லாம் இருக்குது. ஸோ இதை ஆராய்ந்து பார்த்தால் israel தான் தன்னுடைய எம்பசி மீது டெல்லியில் இந்த குண்டு வெடிப்பு இல்லை இந்த வெடிகுண்டு தாக்குதலுக்கான வேலைகள்லாம் நடந்ததுன்ற மாதிரி ஒரு ஷோ காட்ட முயற்சி செஞ்சுருப்பாங்கன்றதான் இதை பார்க்கணும். மூணாவது முக்கியமான இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த hamas ஹேக்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, மொத்தமாக israel கண்ட்ரியவே Hack பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கமாண்டர் ராஸ்பி இறந்த ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளாகவே என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலோட பவர் பிளான்ட்டை பூரா Hack பண்ணி பல மணி நேரங்கள் இஸ்ரேல் முழுவதும் மின்சாரம் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. திடீர்னு பிளாக் அவுட். இப்போ நம்ம சென்னையிலலாம் வந்து புயல் வெள்ளம் வந்த நேரத்தில் மொத்தமாக சிட்டியில் எல்லா இடத்துலையும் கரண்ட்டை கட் பண்ணாங்கல்ல, அது மாதிரி அது வந்து மின்சாரத்துறை செஞ்சது. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, மொத்த இஸ்ரேல் நாடு ஃபுல்லாக பவரை தூக்கிட்டாங்க. பவரை கட் பண்ணி கிட்டத்தட்ட 4 hours 6 ஹவர்ஸ்க்கு மேலே கரண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி செய்திகள் சொன்னாங்க. அப்போது இஸ்ரேலுக்கு அவர்களின் எந்த டெக்னாலஜியும் பயன் தரலை, அவர்களின் உளவாளிகளும் மொக்கையாக தான் இருக்கிறாங்க. செய்த தாக்குதலுக்கு உடனடியாக பதிலடியும் கொடுத்துருச்சு iran. இப்போது ஈரானின் இந்த நடவடிக்கையெல்லாம் தொடர்ந்து இஸ்ரேல் என்ன பண்ண போகுதுன்னா, இஸ்ரேலுக்கே தெரியாத அளவுக்கு மென்டல் ஆகி தான் சுற்றிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆக இஸ்ரேலின் எல்லா பகல் கனவுகளும் பகல் கனவாகவே மாறிக்கொண்டு இருக்கிறது. அவர்கள் காட்டி கொண்டிருந்த பிம்பம் உடஞ்சி போச்சு. அயன்டோம் காலி, மொசாட் காலி, இராணுவம் ஒன்றுக்கும் வேலைக்கு ஆகாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. பத்தாவதுக்கு நான் போய் பக்கத்து நாட்டில் போய் இன்னொரு நாட்டு தளபதியை கொல்லுவேன் அப்படின்னு போனாங்க. இவங்க பண்ணுறதெல்லாம் பாருங்களேன், hamas அங்கே gaza வில் இருக்கிறாங்க, அவங்கள பிடிக்க வக்கு இல்லாமல் palestine மக்களை கொல்றது, சிரியாவில் போய் iran தளபதியை கொல்றது, இந்த மாதிரி வேலைகளை பூரா பண்ணிக்கிட்டு பண்ணுறது பூரா பொறுக்கித்தனமும் அயோக்கியத்தனமும் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு பேசுறது மட்டும் எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் தான் பெஸ்ட்டு, நாங்கள் தான் பெஸ்ட்டுன்னாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, 5000 மிசைல் போட்டப்போ அது கூட மொசாட்டுக்கு தெரியாமல் இருந்தது. அதையும் தாண்டி மொசாட்டு உளவாளி, நான் ரகசியமான உளவாளி, நான் எங்கே இருக்கிறேன்னு யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த உளவாளியவை அவங்க நாட்டுக்குள்ளேயே போய் போட்டு தள்ளியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது எப்பேற்பட்ட ஒரு செய்தி அப்படின்றதையும் நாம் பார்க்கணும். இதை தொடர்ந்த அப்டேட்டுகள் வர வர அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.